பொருள் கொண்டு வாழ்ந்த நேரம் கூடி வந்த சொந்தம் கோடி, வழியிழந்து வாழ்ந்த நேரம் ஓடிவிட்ட உறவும் கோடி. நண்பனாய் நீ இருந்து கரம் சேர்த்து பலம் தந்தாய், தாயாக நீயும் வந்து நெஞ்சோடு அணைத்துக் கொண்டாய். நானும் உந்தன் நெஞ்சின் ஓரம் வாழுகின்ற காலம் யாவும் இருந்திடும் நிலை வேண்டும், தொழுதிடும் அருள் வேண்டும், தொழுதிடும் அருள் வேண்டும். என் இறைவா உன்னை நான் மறவேன், என்றும் உந்தன் அன்பில் வாழ்வேன்.
என் பெயர் என்றென்றும் போற்றப்படுமாறு இக்கோவிலை நான் தேர்ந்தெடுத்து திருநிலைப்படுத்தியுள்ளேன் என்கிறார் ஆண்டவர். கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று அன்னையாம் திருச்சபை லாத்தரன் பேராலய நேர்ந்தளிப்பை நினைவு கூறுகிறது. இன்றைய நற்செய்தியிலே இயேசு எருசலேம் ஆலயத்தை தூய்மைப்படுத்தும் நிகழ்ச்சியை பார்க்கிறோம். இயேசுவின் காலத்தில் இருந்த எருசலேம் ஆலயமானது கிமு 937 சலமோன் மன்னனால் கட்டப்பட்டது. பபிலோனியர்களால் இவ்வாலயம் சிதைக்கப்பட்ட போது மீண்டும் ஏரோதுவால் கிமு 20 புதுப்பிக்கும் பணி துவங்கியது. முழுவதுமாக புதுப்பிக்கப்படாத ஆலயத்தில் தான் யூத தலைவர்கள் தங்கள் வியாபாரத்தை நடத்தினார்கள். கடவுளை வழிபட வேண்டிய ஆலயம் யூத தலைமை குருக்களாலே வியாபார தளமாக மாற்றப்பட்டது. ஆலயத்தில் நடைபெற்ற வியாபாரம் ஏழைகளுக்கு பாதகமாக அமைந்தது. ஏழைகள் பெரும் பொருள் கொடுத்து காணிக்கை பொருட்களை வாங்க நேரிட்டது. ஆலய வளாகத்தில் விற்கப்பட்ட பொருளின் விலை அதன் உண்மை விலையை விட 20 மடங்கு வரை அதிகமாக இருந்தது. இத்தகைய சூழ்நிலையில் தான் இயேசு என் தந்தையின் இல்லத்தை சந்தையாக்காதீர்கள் என்று கடிந்து கொள்ளுகிறார். ஏழை எளிய மக்களை காக்க வேண்டிய கடவுளின் ஆலயமே ஏழைகளுக்கு பாதகமாக மாறியது. ஏழை எளியவர்களின் சார்பாக இருந்த கடவுளை ஒதுக்கி தள்ளிவிட்டு ஆலயத்தை சந்தையாக்கிய நிகழ்வை இயேசுவால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எனவே சாட்டையை பின்னி வியாபாரிகளை விரட்டினார். இன்று கூட நாம் மனிதர்களை நேசிக்க மறந்துவிட்டு ஆலயத்தை நேசிக்க தொடங்கிவிட்டோம். நமது தேவாலயங்கள் பல தங்களது வியாபார தாபனங்களால் மனிதத்தை மழுங்கடித்து விட்டது.
மனிதன் மனிதனை நேசிக்க கற்றுக்கொள்ளாமல் கைகளால் கட்டப்பட்ட ஆலயத்தை நேசிக்க துவங்கியதால் சித்தர் கீழ்கண்டவாறு தீய மனிதர்களை சாடுகிறார். கோயிலாவது ஏதடா, குளங்களாவது ஏதடா, கோயிலும் குளங்களும் கும்பிடும் குலமதே, கோயிலும் மனத்துள்ளே குளங்களும் மனத்துள்ளே, ஆவதும் அழிவதும் இல்லை இல்லை இல்லையே என்கிறார். அதனால் ஆலயம் வேண்டாம் என்று அல்ல, ஆலயம் அவசியமானது. ஆலயத்தில் இருக்கும் இறைவனை தேடிச் சென்று சமூகமாக ஒன்றுபட்டு குடும்பமாக நாம் அவருக்கு புகழ் பாட வேண்டியது எமது கட்டாயம். அதே வேளையில் ஒவ்வொரு மனிதர்களும் இறைவனுடைய மிக உன்னதமான ஆலயங்கள் என்பதை நாம் மறக்கக்கூடாது. அந்த மனித இதயத்திலே இறைவன் வாழுகிறார். ஆகவே இறைவன் வாழுகின்ற உண்மையான மனித இதயங்களை நாம் முதலில் நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்வோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூயாவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்து ஆசீர்வதித்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செல்கிறோம். ஆண்டவரே, குடும்பமாக வந்திருக்கிறோம். எங்களுடைய குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். புனிதமான, ஆரோக்கியமான, அன்பான குடும்பமாக நாங்கள் வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். இன்றைய நாளிலே நாங்கள் செய்ய இருக்கிற வேலைகள், எடுக்கிற தீர்மானங்கள், மேற்கொள்கிற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறச் செய்திடலாம். வல்லவரே, தீமைகளும் வீதி விபத்துக்களும் நோய்களும் தாண்டவமாடி இழப்புகளை சந்திக்கிற எங்களுடைய சமூகத்திலே உண்மையான, அமைதியான, ஆரோக்கியமான வாழ்வை எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாக தாரும். உம்மையே நம்பியிருக்கிறோம். எங்களை வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமென், ஆமென்.
தந்துவிடும் பொழுதெல்லாம் மகிழ்கின்ற நெஞ்சம் யாவும், தந்துவிடும் பொழுதெல்லாம் மகிழ்கின்ற நெஞ்சம் யாவும், தேவை என்று தேடும் நேரம் மறைந்திடும் மனிதம் யாவும், வள்ளலாய் நீ இருந்து வரம் தந்து வாழ வைத்தாய். சொல்லிட வார்த்தையில்லா உறவென்று நீயுமானாய், நானும் உந்தன் நெஞ்சின் ஓரம் வாழுகின்ற காலம் யாவும் இருந்திடும் நிலை வேண்டும், தொழுதிடும் அருள் வேண்டும், தொழுதிடும் அருள் வேண்டும். என் இறைவா உன்னை நான் மறவேன்.